வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி உங்களுக்கே தெரியும் நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னு, CSK versus RCB. இது ரொம்ப எதிர்பார்ப்போடு இருந்தது. ஏன்னா நிறைய பேர் எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க, போன வருஷம் வந்து RCB வந்து பெங்களூரில் வந்து நம்ம CSK beat பண்ணிடுச்சு, அதனால தான் பிளே ஆஃப்கே போக முடியல, எல்லாம் கண்டிப்பாக வந்து இன்றைக்கி வந்து திருப்பி பழி வாங்கிடுவாங்க அப்படி இப்படி ரொம்பலாம் வந்து மீடியா, சோஷியல் மீடியா எல்லாத்துலேயுமே ரொம்ப வந்தது. ரொம்ப எதிர்பார்ப்போடு இருந்தது. அதே மாதிரி எதிர்பார்ப்போட வந்து மேட்ச் ஆரம்பிச்சிருங்க. இதில் வந்து நம்ம ஒரு சேஞ்சு, அவங்க ஒரு சேஞ்ச் பண்ணிட்டாங்க. நம்ம யாருன்னா இவரை எடுத்துட்டோம், பத்திரானா வந்துட்டார். வந்துட்டு நேதன் எலிஸை வந்து எடுத்துட்டாங்க. ஆக்சுவலாக வந்து பத்திரானா ஃப்ளெமிங் பேசப்ப என்ன சொன்னார், இப்போ தான் கொஞ்சம் ரெக்கவர் ஆகிறாரு, கொஞ்சம் வந்து சரியாயிட்டு இருக்காரு அப்படிலாம் வந்தது. ஸோ வரமாட்டார் தான் நினச்சோம். பார்த்தா திடீர்னு சடனாக பார்த்தா பத்திரானாவை கொண்டு வந்துட்டாங்க. அது ஒன்று. அடுத்ததாக வந்து அவங்க வந்து ரஷீக் சலாம் அவரை எடுத்துட்டு புவனேஸ்வர் குமாரை கொண்டு வந்துட்டாங்க. ஸோ ஒவ்வொரு ரெண்டு டீம்லேயும் ஒவ்வொரு சேஞ்சஸ். அது டாஸ் போட்டாங்க. டாஸ் போட்டோன்னே நம்ம ருதுராஜ் கெய்க்வாட் வந்து வின் பண்ணார். வின் பண்ணோன்னே நாங்கள் பவுலிங் சொல்லிட்டாரு, ஃபீல்டிங் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்பயும் எனக்கு ஒரு யோசனையாக இருந்தது. ஏன்னா நம்ம வந்து இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா வந்து பயங்கரமாக அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. முன்னெல்லாம் மாதிரி கிடையாது, ஸ்பின் எடுக்கும். ஹைதராபாத்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி ஸ்கோரே வந்து டிஃபெண்ட் பண்ணுவாங்க. 140 150 வந்தா கூட டிஃபெண்ட் பண்ணி ஜெயிச்சிருவாங்க. அப்படிலாம் அந்த பவுலிங் நல்லா எடுபடுது. சென்னையிலையும் அப்படி தான், ரொம்ப ரன்லாம் வந்து 150க்குள்ளே அப்படிலாம் வரும், இல்லை 170க்குள்ளே சில சமயத்தில் வரும். ஆனால் எப்படியும் வந்து அதை வச்சு டிஃபெண்ட் பண்ணி வின் பண்ணுவாங்க. அப்படிலாம் இருந்தது. ஆனால் இப்போ ஒரு 2-3 வருஷமாக பார்த்தீங்கன்னா பிச்செல்லாம் மாற்றி ஃபுல்லாக வந்து பேட்டிங் மாதிரி பேட்டிங் கொண்டு வந்துட்டாங்க. 300லாம் கொண்டு வர மாதிரி அடிக்கிற மாதிரிலாம் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அப்படிலாம் இருக்கப்ப எல்லாமே சேஞ்ச் ஆயிடுச்சு, எல்லா டீமும் சேஞ்ச் ஆயிடுச்சு. நம்ம டீம் மட்டும் இல்லையே, இங்கே பெரிய பவர் ஹிட்டர்ஸும் இல்லையே, இவர் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஃபீல்டிங் எடுத்துருக்கிறாரு, அவங்க நிறைய RCBயில் நிறைய அடிச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒரு யோசனாவே இருந்தது. சரி ஆரம்பிச்சிட்டாங்க. சரி பார்ப்போம், பவுலர்ஸ் வச்சு அதை கண்ட்ரோல் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு விளையாட ஆரம்பிச்சாங்க. பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து இதில் வந்து பவர் பிளேலேயே பார்த்தீங்கன்னா 4 பவுலர்ஸ் கொண்டு வந்துட்டாங்க. எப்படின்னா கலீல் அகமது, சாம் கரன், அஸ்வின், நூர் அகமது 4 பேருமே வந்து பவர் பிளேல போட்டிருக்காங்க. பார்த்துங்க. அப்படின்னா விக்கெட் வெளில சால்ட் நல்லா அடிக்க ஆரம்பிச்சாரு. கோலி கொஞ்சம் தடுமாறுற மாதிரி தான் விளையாண்டாரு. ஒரு சால்ட் ஃபஸ்ட்டு ஓவர்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மெதுவாக எடுத்தார். அதுக்கப்புறம் நல்லா அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதனால ஒரு 4 பேரை கொண்டு வந்துட்டாங்க. நான் வந்து நல்லா அடிக்க சால்ட் வந்து நல்லாவே அடிச்சார். கோலி கொஞ்சம் ஸ்லோவாக தான் விளையாண்டார், ரொம்ப பெருசாக அடிக்கலை. அப்படி இருந்தது. பவர் பிளேல வந்து 56 ரன்ஸ் எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் இவர் தோனியோட ஸ்டம்பிங் ரொம்ப நல்லா இருந்தது. எப்படின்னா அவர் போட்டு நூர் அகமது போட்டு இவர் வந்து முதல்ல பார்த்தீங்கன்னா ஸ்கை பார்த்தீங்கன்னா வெளியில வந்து இறங்கி வந்து அடிக்கிறப்ப டக்குன்னு இந்த ரொம்ப கம்மி செகண்ட்ல வந்து இது ஸ்டம்பிங் பண்ணிட்டாரு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உள்ளார தான் கால் வச்சிருந்தாரு. அந்த காலை கொஞ்சம் தூக்கி உள்ளார அப்படி தூக்கி வைக்கிற டயத்துல டக்குன்னு வந்து ஸ்டம்பிங் பண்ணிட்டார் தோனி. அது ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ அது வந்து அன்னைக்கு வந்தது வந்து அந்த விக்கெட் ஒரு பவுலர் நூர் அகமதோட விக்கெட்டு, இன்னைக்கு வந்து தோனியோட விக்கெட் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஏன்னா தோனி தான் வந்து அவர் பவுல் பண்ணாலும் தோனி கரெக்டாக அந்த காலை தூக்குற நேரத்தில் ஸ்டம்பிங் பண்ணார். ஸோ அதனால வந்து சால்ட் அவுட்டு. ஸோ ரொம்ப எதிர்பார்ப்பா இருந்துச்சு, சரி நல்லா விக்கெட்லாம் விழும், நல்லா ரன் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணுவாங்க. பார்த்தா ஒன்றுமே நடக்கலைங்க. ஏன்னா அவங்கவுங்க அவங்கவுங்க பங்குக்கு வர்றாங்க. நல்லா 6, 4ன்னு அடிச்சு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து ஒரு டீமோட ஒரு டீம் ஸ்பிரிட்ட பார்க்க முடிஞ்சது. எப்படின்னா எல்லாருமே சேர்ந்து ஒரு மாரி ரன் எடுத்த மாரி தான் இருந்தது. ஒருத்தரையே மட்டும் வெறுக்கல. இதுல வந்து ரஜத் பட்டிதார் கேப்டன். அவர் தான் 51 எடுத்தார். அது கூட பார்த்தீங்கன்னா, நல்லா 3 தடவ கேட்ச விட்டு தான் அவர் எடுத்தார். ஏன்னா, அவர் 17 ரன்லயே இல்ல 19 ரன்ல, 20 ரன் 3 ரன்ல 3 டைமும் வந்து கேட்ச மிஸ் பண்ணிட்டாங்க. அதனால அவர் 51 எடுத்தார். மத்த எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தான் எடுத்து அவுட் ஆயிட்டாங்க. இதுல பார்த்தீங்கன்னா, யார் யார் கேட்ச மிஸ் பண்ண அப்படின்னா, ஹூடா, திரிபாதி, கலீல் அஹ்மத் 3 பேரும் கேட்ச வந்து மிஸ் பண்ணிட்டாங்க. இது என்ன புரியல. ஒரு தடவ ஏதோ மிஸ் பண்ணா கஷ்டமான கேட்ச்னா பரவாயில்ல. இப்படி 3 பேரும் மிஸ் பண்ணா எப்படிங்க நம்ம கேட்சும் மிஸ் பண்ணுவாங்க, ஃபீல்டிங்கும் சரியில்ல, பேட்டிங்கும் சரியில்ல, பவுலிங்கும் சரியில்லன்னா எப்படி தான் வின் பண்ண முடியும் சொல்லுங்க? அது மாதிரி போயிட்டு அவரு அது நல்லா யூஸ் பண்ணி நிறைய ரஜத் பட்டிதார் அடிச்சு அவர் 51 எடுத்து அவுட் ஆயிட்டார். அதுக்கப்புறம் வந்து எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் அவங்கவங்க பங்குக்கு எடுத்துட்டு, அதுக்கப்புறம் வந்து 19th over வந்து பத்திரானா போட்டாருங்க. போட்டு 2 விக்கெட் எடுத்தார். 2 விக்கெட்டு 5 ரன் தான் குடுத்தார். சாரி, 1 ரன் தான் குடுத்தார். ஒரு வைட்ல ஒரு ரன் வந்து இல்ல மேடன் ஓவரா இருக்கும். 1 ரன் தான் வைட்ல வந்து ஒரு ரன் வந்து. ஸோ 19வது ஓவர் ரொம்ப சூப்பரா பத்திரானா போட்டார். 20வது ஓவர் லாஸ்ட் ஓவர் வந்து சாம் கரன் போட்டாரு. சரி, அப்புறம் ஃபர்ஸ்ட் 2 பால் நல்லா போட்டார். பரவாயில்ல, டாட் பாலா வந்துச்சுன்னு சொன்னா, அடுத்த டிம் டேவிட் வந்து கன்சிக்யூட்டிவ் சிக்ஸஸ் 3 சிக்ஸ் வரிசையா அடிச்சிட்டாருங்க. அடிச்சு அப்படியே வந்து டோட்டலா மாறிடுச்சு. ரன் வந்து கிட்ட 196 எடுத்துட்டாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா, இவங்க 3 பேரும் வந்து ஒருத்தர் அந்த ஒரு பட்டிதார் கேட்சை விட்டதுனால அதில் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 30 ப்ளஸில் வந்து ரன் எக்ஸ்ட்ரா வந்துச்சு. அதே மாதிரி இந்த 6 போனதில் ஒரு 18 ரன்ஸ் எல்லாம் சேர்த்து ஒரு கிட்டத்தட்ட 40, 45 ரன்ஸ் எக்ஸ்ட்ரா வந்துச்சுன்னு வச்சுங்களேன். ஸோ இது ரொம்ப நேற்று மேட்ச் பார்க்கவே நல்லாவே இல்லைங்க. ரொம்ப ஒரு மாதிரி இருந்து கஷ்டமாக இருந்தது. இப்படி விளையாடுறாங்களே, இப்படி எப்படி இவங்க போய் வந்து ஃபுல்லாக பிளே ஆஃப்லாம் போக முடியுமா அப்படின்னு சந்தேகமே வர மாதிரி இருந்துச்சு. இவங்க மற்ற டீம்லாம் எப்படி விளையாடுறாங்க, நம்ம இப்படின்னா விளையாண்டுட்டு இருக்கோமே எங்கள் மாதிரி தான் ஆயிடுச்சு. அது போச்சுங்களா. 196 எடுத்தாங்க. சரி எப்படியோ எடுப்பாங்க அப்படிங்கும்போது ஒரு நம்பிக்கை இருந்தது. பரவாயில்ல, ஏதோ 2 பேர் 2 பார்ட்னர்ஷிப் வந்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சோம். அதுக்கப்புறம் அவங்க பேட் பண்ண வந்துட்டாங்க. ஆஸ் யூஷுவல் வந்து திரிபாதி அண்டு ரச்சின் ரவீந்திரா தான் ஓப்பனிங் வந்தாங்க. அங்கே வந்து புவனேஸ்வர் குமார் வந்து ஹேசில்வுட் தான் வந்து பவுலிங் ஸ்டார்ட் பண்ணாங்க. 2 பேரும் போட்டாங்க. இல்லை திரிபாதி வந்து 5 ரன்ல அவுட்டு ஆஸ் யூஷுவல். பார்த்தீங்கன்னா அது ஒரு பவுண்டரி, அது ரொம்ப லக்கி பவுண்டரி, எல்லாம் அப்பயே அவுட் ஆயிருப்பாரு. அது ஒன்று. அடுத்தது கெய்க்வாட் வந்து 0ல் டக் அவுட் ஆயிட்டாருங்க. அடுத்தது ஹூடா 4 ரன், அவருக்கும் ஒரு பவுண்டரி, அதுவும் வந்து லக்கி பவுண்டரி. இப்படி தான் இவங்க 3 பேருமே வந்து 30 ரன்ஸ்க்குள்ளே 3 விக்கெட் போயிடுச்சுங்க. பார்த்தீங்கன்னா ஒரு 2 பேர் தான் பவுல் பண்ணாங்க, விக்கெட் போச்சு. இப்போ எப்படி வந்து என்ன பார்ட்னர்ஷிப் வரும்? ரச்சின் இருக்கிறாரு, துபே வந்தாருன்னா 2 பேரும் பார்ட்னர்ஷிப் இருக்குன்னு சொல்லி எதிர்பார்ப்பா வந்தது. அடுத்தது பார்த்தீங்கன்னா சாம் கரன் வந்தார். அவர் ஒன்றும் பெருசாக ஒன்றும் விளையாடவே இல்லை, அவரும் 8 ரன்ல அவுட் ஆயிட்டார். அதுக்கப்புறம் பார்த்தா 53 ஃபார் 4ங்க. அதுக்கப்புறம் வந்து ரச்சினும் துபே விளையாண்டாங்க. சரி துபே அப்போ வந்து 6ஏ வரலைங்க. அவங்க எல்லாமே எல்லாரும் ஒவ்வொரு 6 2 6லாம் அடித்தாங்க RCBயில். ஆனால் நம்மளுக்கு வந்து ரச்சின் வந்து 6ஏ அடிக்கல, 4 தான் அடிச்சார், 6ஏ வரல. அதுக்கப்புறம் வந்து துபே வந்து ஒரு 6 அடிச்சார், தோனி ஒரு 2 6 அடிச்சார், ஜடேஜா ஒரு 6, அவ்வளோதான். மொத்தமாக 6ஏ வரல.
அடுத்து வந்து துபேயும் 19 ரன்ல அவுட் ஆயிட்டார். ஸோ 81 ஃபார் 6 இவ்வளோ கம்மியாக நம்ம டோட்டல் எடுத்ததே கிடையாது. இது எங்கே 100 தாண்டுமா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ இல்லை, சாரி 100 தாண்டுமா இல்லை, 196ங்கிறப்ப அந்த டார்கெட் எப்படி இவங்க அச்சீவ் பண்ண போகிறாங்கன்னு நம்பிக்கையே போச்சுங்க. ஏன்னா 81 ஃபார் 6னா யார் இருக்கு அப்புறம்? ஜடேஜா, தோனி 2 பேரும் எடுக்க முடியுமா அப்படியே ஒரு அதிசயம் நடந்தால் தான் எடுக்க முடியுமா இருந்தது. அடுத்து தோனி வருவான்னு பார்த்தா தோனி வரல, அஸ்வின் வந்தார். ஏன் தோனி வரலன்னு தெரியல. அஸ்வின் வந்து வந்தார். அவரும் வந்து பெருசாக அவரும் எதிர்பார்க்க முடியாது நம்ம. அவரும் வந்து அவுட் ஆயிட்டார். அதுக்கப்புறம் வந்து தோனி, ஜடேஜா இருந்தாங்க. ஸோ அவங்க ட்ரை பண்ணியிருக்கலாம். ட்ரை பண்ணி ஏதோ டூ ஆர் டைன்னு அடிச்சிருக்கலாம். ஏன்னா எப்படி இருந்தாலும் வந்து இவங்க அடித்து 6 வந்தாலும் நல்லது தான் டீமுக்கு. அவங்க அப்படியே அவுட் ஆனாலும் பரவாயில்ல, ட்ரை பண்ணி அவுட் ஆனாங்கன்னு இருக்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா தோனி வந்து 16, 17, 18 ஓவர்ஸில் ஒன்றுமே பெருசாக அடிக்கல. 7 பால் வச்சு ஃபேஸ் பண்ணி 5 ரன் தான் எடுத்தார். அதே மாதிரி ஜடேஜாவும் பெருசாக அடிக்கல. அப்புறம் தான் அடிக்க ஆரம்பிச்சார். அடிக்க ஆரம்பிச்சு ஒரு 19th ஓவரில் அதுக்கப்புறம் வந்து ஒரு ஜடேஜா 25 ரன்ஸ் எடுத்து அவுட் ஆயிட்டாரு. 19th ஓவரில் தான் வந்து 20th over தான் தோனி கொஞ்சம் அடிக்க ஆரம்பிச்சார். அடிக்க ஆரம்பிச்சு 6, 4லாம் அடிச்சு ஒரு 16 பால்ல வந்து 30 ரன் not out இருந்தார். அதை முதலே ட்ரை பண்ணியிருக்கலாம். அஸ்வின் வரதுக்கு பதில் தோனி வந்திருக்கலாம். ஏன் வரலன்னு தெரியல. வந்து ட்ரை பண்ணியிருக்கலாம். ஜடேஜாவும் தோனி 2 பேரும் சேர்ந்து நிறையா வின் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்படிங்கிறப்ப அவங்க 2 பேரும் சேர்ந்து அப்பயே ட்ரை பண்ணியிருந்தா கொஞ்சம் சான்சஸ் இருந்தது உங்களுக்கு. இப்போ ட்ரை பண்ணி பார்த்துருக்கலாம். அது இல்லை. கடைசியில் வந்து 146க்கு வந்து 50 ரன் டிஃப்ரென்ஸில் வந்து நம்ம தோற்றுருக்கோங்க. எவ்வளோ ரன்ஸ், 50 ரன்ஸ் டிஃப்ரென்ஸ் தோற்றுருக்கோம். இது வந்து இவ்வளோ ரன்ஸில் வந்து இவ்வளோ தோக்கிறது வந்து ரொம்ப இதாக இருக்குது. 2008க்கு அப்புறம் அப்போ RCB வந்து சென்னையில் வந்து நம்ம ஹோம் கிரவுண்டில் வந்து நம்மள்ட்ட அவங்ககிட்ட நம்ம தோத்துட்டோம். அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 17 இயர்ஸ் கழிச்சு சென்னையில் ஹோம் கிரவுண்டில் நம்ம RCB கிட்ட தோக்குறோம். அவ்வளோ சந்தோஷம். விக்கெட் விழ விழ எல்லாம் சிரிக்கிறாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. என்னது கிண்டலாக சிரிக்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு அப்படின்னு நிஜமாவே தெரியல. என்னடா இவ்வளோ ஈஸியாக விக்கெட் விழுந்துச்சு. பார்த்தீங்கன்னா குருணால் பாண்டியாலாம் பார்த்தீங்கன்னா நல்ல பவுலர் அவரு, ஆல்ரவுண்டர் கிடையாது, பவுலரு. பார்த்தா அவரை கூட 14th ஓவர்ஸ்க்கு அப்புறம் தான் கொண்டு வந்தாங்க. மற்றபடி பார்ட் டைம் பவுலர்ஸ் இவங்க தான் பவுல் பண்ணாங்க. லிவிங்ஸ்டன்னு, அப்புறம் யாஷ் தயாலு, அப்புறம் இவர் புவனேஸ்வர் குமார், ஹேசில்வுட் இவங்களே தான் பண்ணாங்க. 14th ஓவருக்கு தான் குருணால் பாண்டியா வந்தார். அது இவங்களே விக்கெட்லாம் எடுத்துட்டாங்க பார்த்துங்க. அவ்வளோ அளவு இப்படி இது இருக்குது. இது ஒன்றும் மேட்சை பற்றி சொல்கிறேன்னா சொல்லிக்கிட்டே போகலாம் நிறைய. ஆனால் அவ்வளோக்கும் டைம் இருக்குது. அதால கொஞ்சம் ஷார்ட்டாக தான் சொல்கிறேன். இதுதாங்க மேட்ச் சம்மரி. இவ்வளோதான் மேட்ச் நடந்து. இது என்னென்ன மிஸ்டேக்கு, என்னென்ன பண்ணலான்னு எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன் உங்ககிட்ட. இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன மிஸ்டேக்னா கான்வே இல்லாததாங்க. கான்வே இல்லாததான் ஃபஸ்ட்டு பெரிய மைனஸ் பாயிண்ட்டு நம்ம CSKக்கு. ஏன் அவரை சேர்க்கலன்னு தெரியல. அவரை இன்ஜரியா என்ன ஒன்றும் தெரியல. ஆனால் என்னென்னா அவர் போன வருஷமும் அப்படிதான் கொஞ்சம் பாதியிலே இன்ஜரின்னு போயிட்டாரு. நம்ம பாருங்க, ருத்ராஜ் அண்ட் கான்வே தான் ஓப்பனிங் வருவாங்க. வந்து அவங்க நிறைய வந்து ரன்ஸ் வந்து எவ்வளோ எடுத்து கொடுத்துருக்காங்க. பவர் பிளேலாம் அவ்வளோ ரன் எடுத்து கொடுத்துருக்காங்க. நிறைய தடவை வின் பண்ணியிருக்கோம் நம்ம. ஸோ அவங்க 2 பேரும் பார்ட்னர்ஷிப் இருந்தால் தான் சரியாக இருக்கும். அவங்க அது ஒரு மெயினாக பெரிய மைனஸ் பாயிண்ட்டு. கான்வே ருத்ராஜ், அதுக்கப்புறம் ரச்சின் 3 பேர் வந்தால் தான் சரியாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பின்னாடி யாராவது வரலாம். இது என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நம்ம இந்தியன் டீமில் வந்து இப்போ கோலி ரிட்டையர் ஆகிட்டானா அந்த பிளேஸ் வேக்கண்ட்டாக இருக்கும். ஸோ அதுக்கு வந்து நம்ம 3க்கு வந்து ஆள் இருக்காதுன்னு சொல்லி அதனால ருத்ராஜ் தேர்டு வராரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது உண்மையா என்னன்னு தெரியல, அது ஒரு மேட்ரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹூடாலாம் அடுத்து பார்த்தீங்கன்னா திரிபாதிலாம் ஃபார்ம்லேயே இல்லை. அதுமாதிரி ஹூடா வந்து சுத்தமாக ஃபார்மில் கிடையாது. அவரை வாங்கினதே பெரிய தப்பு. வாங்கிட்டு இங்கே வந்து என்ன விளையாடுவாருன்னு பார்த்தா அவர் சுத்தமாக 2 கேட்சை மிஸ் பண்ணுறாரு, சிம்பிள் கேட்சை மிஸ் பண்ணுறாரு, பேட்டிங் சரியில்லை. எதுக்கு அவங்களுக்கு டீமில் வந்து பிளேயிங் லெவலில் வச்சு அவங்களை கொண்டு வராங்கன்னு புரியவே இல்லை. அதுக்கு பதில் யங்ஸ்டர்ஸ் எல்லா டீம்லேயும் பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ் நிறைய வராங்க, நல்லா பயங்கரமாக அடிக்கிறாங்க. ஏன்னா ரொம்ப நல்லா வந்து அதாவது நல்லா டீமில் இடம் பிடிக்கணும் அப்படின்னு ஆர்வத்தோட ஒரு பயமே இல்லாமல் ஃபியர்லெஸ்ஸாக நல்லா விளையாடுறாங்க. இவங்கெல்லாம் ரொம்ப பார்த்து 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 பயந்து பயந்து விளையாடுற மாதிரி தெரியுது. ஜடேஜாலாம் நேற்று ஒரு மாதிரி அவர் பவுலிங்கே அவர் சரியாகவே இல்லை. என்னன்னே ரொம்ப டென்ஷனு, ஒரு ஒரு கிளீன் நல்லாவே போட்ட மாதிரி தெரியல அவர். இன்னொன்று பார்த்தீங்கன்னா எப்போதும் நார்மலாக பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் நல்லா இருக்கணும். ஓப்பனிங் நல்லா வந்து விளையாடுவாங்க. மிடில் கொஞ்சம் சொதப்பினாலும் ஓப்பனிங் நல்லா இருந்துக்கும். இல்லை ஓப்பனிங் சொதப்பிடுச்சுன்னா மிடில் ஆர்டரில் வந்து கொஞ்சம் நல்லா அவங்க வந்து பார்ட்னர்ஷிப் வச்சு நல்லா எடுத்துருவாங்க. இப்படி தான் நடக்கிறது. நம்ம CSK எல்லா டீம்லேயும் அப்படி தான். ஓப்பனிங் சரியில்லைன்னா மிடில் ஏதோ ஒன்று. நம்ம வந்து ஓப்பனிங்கும் சரியில்லை, மிடில் ஆர்டரும் சரியில்லை. அது எப்படிங்க நம்ம வின் பண்ண முடியும்? அதுவும் வர வர 196 200 மேலாம் போனால் நம்ம எடுத்துருக்குறோம், நம்ம எடுத்து. ஆனால் அப்படி வந்து நம்மளால எப்படி தான் பண்ண போகிறோம்னு தெரியல. அது ஒரு மேட்ரு. அடுத்து வந்து நிறைய வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இவங்க என்ன மாற்றணும்னா நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து ஷாயிக் ரஷீது, அன்சுல் கம்போஜ், அப்புறம் வந்து ஆண்ட்ரே சித்தார்த், அப்புறம் ஜெம்மி ஓவர்டன், அடுத்து விஜய் சங்கர், இவங்க 5 பேர் இருக்கிறாங்க. சூப்பரான பிளேயர்ஸ். இவங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஹூடா, திரிபாதி அண்டு சாம் கரன் பதில் கண்டிப்பாக கொண்டு வரணுங்க. இல்லை சாம் கரன் பதில் ஏன்னா 2 பவுலர் ஃபாரின் பவுலர்ஸ் எதுக்குன்னே தேவையில்ல. பத்திரானா ஒன்று, சாம் கரன் ஒன்று. சாம் கரன் எனக்கு வேஸ்ட்டாக தோணுது. சாம் கரன் எடுத்துட்டு இல்லைன்னா கான்வே கொண்டு வந்துட்டோம். கொண்டு வந்துட்டு நம்ம இதில் வந்து இவங்க 2 பேரையும் எடுத்துட்டு ஹூடாவையும் திரிபாதி வேணால் எடுத்துடலாம். இல்லை திரிபாதி வேணால் நம்ம 3 வேணால் வந்துக்கிட்டோம். இல்லை கான்வே வந்தால் நம்ம 4 கூட வரலாம். வந்து ஹூடாவை கண்டிப்பாக எடுத்துடணுங்க. எடுத்துட்டு இந்த பசங்களில் வந்து யாராவது ஒருத்தரை கொண்டு வந்துடலாம். அப்புறம் வந்து ஜெமி ஓவர்டன் கூட பார்த்தீங்கன்னா வந்து சூப்பரான ஆல்ரவுண்டருங்க. அவர் பின்னாடி வந்தால் கூட நல்லா இருந்து நல்லா முடிச்சு கொடுப்பார். நல்லா ஃபினிஷர் அவர். பவுலிங்கும் நல்லா பண்ணுவார். அதனால வந்து அவரை கண்டிப்பாக நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. அவரை கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கணுங்க நம்ம. ஸோ நம்ம வந்து இவங்க என்ன பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் இந்த பிளேயிங் 11 வந்து வச்சுட்டு இவங்களே வந்து ஒரு 4-5 மேட்ச்க்கெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாதுங்க. இப்பயே சரியில்லை மாற்றி எது கரெக்டாக வந்து ஆர்டர் பார்த்து கொஞ்சம் மாற்றி சரி பண்ணணும். இதில் ஒரே நல்ல விஷயம் என்னன்னா நம்ம பிகினிங்லேயே இது மாதிரி வந்து கண்டுபிடிச்சிட்டோம்னா சரி பண்ணிக்கலாம். பின்னாடி போய் இது மாதிரிலாம் போனால் தான் கஷ்டம். யாரை மாற்றுறது என்ன சொல்லி குழப்பமா இருக்கும். ஆரம்பத்திலே இருக்கப்ப ஆரம்பத்திலே வேற ஆளுங்களை இவங்களை எடுத்துட்டு வேற பேரை போட்டு பிளேயிங் 11 மாற்றி நம்ம அதில் வந்து எது சரியாகுதுன்னு சொல்லி பார்த்து நம்ம விளையாடணுங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நமக்கு வந்து பேட்டிங் கண்டிப்பா ஸ்ட்ராங்கா இருக்கணும். ஏன்னா பவுலிங் நம்ம நம்ப முடியாது. ஏன்னா அந்த அளவு பூம்ரா பாலே பயங்கரமா அடிப்பாங்க. ஸோ நம்ம வந்து பவுலிங்கை ஸ்ட்ராங்கா வச்சு இப்போ எந்த பவுலர் போட்டாலும் ஸ்பின்னெல்லாம் நல்லா அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நம்ம ஸ்பின் இருக்குது அப்படி இருக்குன்னு நினச்செல்லாம் முன்ன இப்போ எல்லாம் ஒரு 2-3 வருஷமாவே எல்லாம் மாறிடுச்சு. ஸோ நம்ம பேட்டிங் ஸ்ட்ராங்காக இருந்தாலே போதும். ஏன்னா புது பவுலர் வந்தாலே நல்லா போட்டு யார் வேணா விக்கெட் எடுக்கிறாங்க. ஸோ நம்மள இந்த பவுலர் வந்தால் விக்கெட் எடுப்பாங்க நம்ம சொல்ல முடியாது. ஸோ அதான பவுலர் வந்தால் கூட விக்கெட் எடுப்பாங்கன்னா அந்த அளவுக்கு நம்ம வந்து ஃபீல்டிங் நல்லா வச்சுட்டு பேட்டிங் ஸ்ட்ராங் ரெண்டு தான் என்னை பொறுத்த வரைக்கும். அடுத்தது தான் பவுலிங். அப்படி இப்போ பவுலர்ஸ் வந்து இப்போ நூர் அகமது ஓரளவு நல்லாவே போடுறாரு. அப்புறம் கலீல் அகமது நல்லா போடுறாரு. மற்றபடி வந்து வேற இவங்கள ஜடேஜா கொஞ்சம் போடுறாருன்னு வச்சுங்களேன். அதுக்கப்புறம் ரச்சின் கூட சான்ஸ் கொடுத்துருக்கலாம். அப்புறம் வந்து ஜெமி ஓவர்டன் வேணால் கொண்டு வரலாம். இல்லை விஜய் சங்கர் கூட போடுவார். இவங்க கம்போஜ் ரொம்ப சொல்கிறாங்க, ரொம்ப நல்லா போடுவான் சின்ன அவனு, அவங்களையும் வேணால் ட்ரை பண்ணலாம். நம்ம இவர் கண்டிப்பாக மாற்றி ஆகணும். யங்ஸ்டர்ஸ் கண்டிப்பாக சான்ஸ் கொடுக்கணுங்க. நிறையா தடவை நம்ம என்ன பண்ணோம், எல்லாரும் பெஞ்சில் உட்காந்து போய் யங்ஸ்டர்ஸ்லாம் விளையாட கொடுக்குறது ஏதோ ஒரு மேட்ச்சில் ஒன்று கொடுத்துட்டு தான் போவோம். தேஷ்பாண்டே வந்தாருன்னு வச்சுக்க, மற்றபடி பேட்ஸ்மேனுக்கு யாருக்கும் அவ்வளோ கொடுக்கறது கிடையாது. நம்ம இந்த இதில் வந்து எல்லாரும் ட்ரை பண்ணி எல்லா டீம்லையும் பார்த்தீங்கன்னா புது புது பேட்ஸ்மேன்லாம் வந்து விளையாடுறாங்க. அதில் வந்து 2-3 பேர் வந்தாங்கன்னா ஒருத்தர் கிளிக் ஆயிடுறாங்க. ஸோ அது மாதிரி நம்ம வந்து கண்டிப்பாக அதை வந்து நம்ம யூஸ் பண்ணி தான் ஆகணும். நம்ம வாங்கிட்டு வாங்கிட்டு சும்மாவே உட்கார வச்சு நம்ம அனுப்பிச்சிடக்கூடாதுங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு சான்ஸ் கொடுக்கணும். அதெல்லாம் மாற்றினா தான் நம்ம வந்து பிளே ஆஃப் பற்றி நினைக்க முடியும். இல்லைன்னா பிளே ஆஃப் பற்றி நினைக்கவே முடியாதுங்க. அது ஒன்று. அடுத்தது பார்த்தீங்கன்னா பத்திரானா வந்து ஃபிட் இல்லைன்னு சொல்லிட்டு வந்து வந்தார். அடுத்தது வந்து இன்னொரு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா டீமும் வந்து ஸ்ட்ரைக் ரேட் வந்து எவ்வளோ வச்சுருக்காங்கன்னா 150, 150, 170 அந்த ரேஞ்சில் ஆடிட்டு இருக்காங்க. நம்ம என்ன 120, 113 இந்த ரேஞ்சில் ஆடிட்டு இருக்கோம். அது வேலைக்கே ஆகாது. நம்ம ஸ்ட்ரைக் ரேட் வந்து ஜாஸ்தி ஆகணும் இன்னும் கொஞ்சம் வந்து. ஏன்னா இதில் வந்து ருத்ராஜ் என்ன சொல்லிக்கிறாருன்னா பேட்டியில், நம்ம வந்து ஜஸ்ட் 50 ரன்ஸ் தான் தோற்றுருக்கோம்னா, ஏன்னா 50 ரன்ஸ்னா ஒரு 300 எடுத்து 290 எடுத்து அதில் 50னா கூட பரவாயில்ல சரி சொல்லலாம். எடுத்ததே 196, 146 எடுத்துருக்கோம். 50 ரன்ஸுங்கிறது எவ்வளோ டிஃப்ரென்ஸ், ஹியூஜ் டிஃப்ரென்ஸு. அதை வந்து ஜஸ்ட் ஒரு 50 ரன்ஸ்னு இப்படிலாம் சொன்னால் என்னங்க ஆகுறது? இப்படி சொல்லலாமா? முதல்ல ஜஸ்ட் ஒரு 50 ரன்ஸ் சொல்லி பார் ஸ்கோரே 170 தான் அப்படின்ட்டு நம்ம 20 ரன்ஸ் அதிகமாக கொடுத்துட்டோன்ற. சரி பார் ஸ்கோரே 170ன்னு வச்சுக்கோங்க, நம்ம 146 அப்படின்னு தோத்தானே இருப்போம். ஸோ இது என்ன ஒரு சமாதானம்னு புரியல எனக்கு. இது மாதிரி ஜஸ்ட் 50னா என்ன அர்த்தம்? அது வந்து பெரிய டிஃப்ரென்ஸாக எடுத்து முதல்ல சேஞ்ச் பண்ணி தான் விளையாடணும்னு. அடுத்தது வந்து இவர் ஃப்ளெமிங் என்ன சொல்லிக்கிறாரு, கடைசி லாஸ்ட்டில் யார் வின் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஸோ ஒரு ஹோப் மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இப்போ இருந்தாலும் பின்னாடி நல்லா விளையாடுற மாதிரி அவர் சொல்லியிருக்கிற வார்த்தை வந்து நம்மளுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்குற மாதிரி இருக்குது. அது ஒரு மேட்ருங்க. அடுத்தது முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பிளேயர் வரப்பையும் அவ்வளோ சேர் பண்ணுவாங்க நம்ம CSK ஃபேன்ஸ்லாம். எப்படின்னா ரெய்னா வந்தால் சரி, பிராவோ வந்தால் சரி, தோனி, இது மாதிரி ஜடேஜா இவங்கெல்லாம் வரப்பெல்லாமே ஒவ்வொரு பிளேயர்ஸ்க்கும் சியர் பண்ணுவாங்க, நல்லா போடுறாங்க. ஆனால் இப்போ வந்து அப்படி கிடையாது. ஒன்லி தோனி வந்தால் மட்டும்தான் வந்து கத்துறாங்க, அவ்வளோ டெசிபல்ஸ் சவுண்டுன்றாங்க, அவ்வளோ சியர் பண்ணுறது, தோனி தோனி கத்துறது. ஈவன் இன்னும் பார்த்தீங்கன்னா சில போன வருஷத்துக்கு மொதல் வருஷம் மேட்ச் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஜடேஜாலாம் பேட் பண்ணப்ப நம்ம ஃபேன்ஸே, CSK ஃபேன்ஸே ஜடேஜாவை போக சொல்லிட்டு தோனி வர சொல்லி போக சொல்லி எவ்வளோ ஒரு மாதிரி அசிங்கப்படுத்துற மாதிரி பண்ணாங்க. அதெல்லாம் ரொம்ப தப்புங்க. ஏன்னா நானும் தோனி ஃபேன் தான். இருந்தாலும் தோனி எவ்வளோ நம்ம டீமுக்குலாம் பண்ணியிருக்காரு, இல்லைன்னு சொல்லல. இருந்தாலும் நம்மளுக்கு வந்து தோனி 6 அடிக்கிறது பார்க்கறது முக்கியமா, நம்ம CSK டீம் வந்து வின் பண்ணி பிளே ஆஃப் போகிறது முக்கியமா? அதையும் யோசிக்கணும் நம்ம. நம்ம டோனியை வந்து நம்ம வந்து பிடிக்குது, அவர் அட்மையர் பண்ணுவோம், எல்லாமே ஓகே தாங்க. நம்ம டீமுக்காக நல்லா பண்ணியிருக்காரு. இருந்தாலும் நம்ம வந்து அவருக்காக மற்றவங்கள அவமதிக்க கூடாது. தோனி வந்தால் போதும்ப்பா, தோனி 6 அடிச்சு பார்த்தா போதும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. நம்ம டீம் வின் பண்ணுறோம். இப்போ நம்ம வந்து டீம் வந்து தோத்தோன்னு எவ்வளோ பேர் பாதியிலே நிறைய பேர் எழுந்திரிச்சு போயிட்டாங்க. அதுவும் இல்லாமல் முதல் முறையாக நம்ம சென்னையில் வந்து CSK விளையாடுற மேட்ச்சில் வந்து RCB RCBன்னு கத்திருக்கிறாங்க. இது ஃபர்ஸ்ட் டைம் நடக்கிறதுங்க. அப்படின்னா அந்த அளவுன்னா என்ன அர்த்தம்? அப்போ தோனி வந்து வரணுன்றீங்க, அவர் விளையாடல போனால் உடனே வந்து நம்ம டீம் தோத்துருச்சுன்னா உடனே வந்து நம்ம கோவப்படுறோம், பாதியிலே எந்திரிச்சு போகிறோம், RCB support பண்ணுறோம். அப்படிங்கிறப்ப நம்ம வந்து டீம் ஜெயிக்கணும்னு தான் நினைக்கணும். முதல்ல இதை முதல்ல விடணும். தோனி விளையாடணும், நம்ம எல்லாம் சேர் பண்ணலாம், ஓகே. ஆனால் வந்து தோனி விளையாடுறத ஒரு 6 2 6 அடிக்கிறத பார்க்கணும்னு சொல்லி வந்துட்டா மற்றவங்கள முன்ன வந்து ஜடேஜாலாம் விளையாடுறப்ப கூட அவரை கண்டிப்பாக நல்லா தெரியும், அவரை போக சொல்லிட்டு இப்போ தோனி வேணும் தோனி வேணுமெல்லாம் கத்துனாங்க. அதெல்லாம் ரொம்ப வந்து அது அது மாதிரி பண்ணவே கூடாதுங்க. முதல்ல நம்ம CSKக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணும். அதுதான் ஒன்று. ரியல் ஃபேன்ஸ் எல்லாம் அப்படி தான் பண்ணணும் ஒன்று. அது அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, தோனியே இருந்திருந்தாலும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் முன்ன கூட சோஷியல் மீடியாவில் சொல்லியிருந்தாங்க. போன மேட்ச் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு வந்து 19.1 ஓவரில் நம்ம வின் பண்ணோம். அப்போ அந்த 4ஓ 5ஓ தேவைப்பட்டப்ப ரச்சின் வந்து அவர் ஸ்ட்ரைக் எடுத்து ஒரு 6 அடித்து ஃபினிஷ் பண்ணார். அதுக்கே எப்படி ஒரு ஃபினிஷ் பண்ணலாம், தோனியை கொடுத்து தான் தோனி 6 அடிக்க சொல்லிக்கணும்னு சொன்னாங்க. இதெல்லாம் என்னங்க முட்டாள்தனம். நம்ம அடித்ததே 19.1 ஓவரில். அந்த ஓவரில் வந்து தோனி கொடுத்து சப்போஸ் அடிக்க முடியாமல் அவுட் ஆனால் என்ன இருக்கும்? அதெல்லாம் வந்து நம்ம டீமை நினைக்கணும். இது மாதிரி தோனி அடிக்கணுங்கிறதுக்காக விட சொல்லக்கூடாது. அதுக்காக தோனி நான் வந்து தோனி ஃபேன் தான் நானும் சொல்கிறேன். ஃபேன்ஸ்லாம் அப்படி பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் சொல்ல வரேன். அது ஒன்று. அடுத்தது பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 17 வருஷத்துக்கு அப்புறம் வந்து நம்ம வந்து RCB வந்து 2008ல நம்ம வந்து லூஸ் பண்ணியிருந்தோம் RCB கிட்ட. அதுக்கப்புறம் 17 வருஷம் கழிச்சு அவங்கள வந்து நம்ம வின் பண்ணியிருக்கிறாங்க. இன்னொன்று, தோனி பேட் பண்ணுறப்ப ஃபார்வர்ட் ஷார்ட் லெக்கில் ஃபீல்டிங் செட்டப்பில் ஃபார்வர்ட் ஷார்ட் லெக்கில் வந்து ஒரு ஆளை வச்சாங்க. அது எப்படின்னா யூஸ்வலாக வந்து டெஸ்ட் மேட்ச்லாம் வைப்பாங்க. அப்படி அடிக்கிறப்ப கேட்ச் வரும்னு சொல்லி ஃபார்வர்ட் ஷாட்லுக்கு ஆள் நிறுத்துவாங்க. இது தோனி விளையாடுறப்ப ஒரு ஃபார்வர்ட் ஷார்ட் லெக்கில் வந்து ஒரு ஆளை வச்சாங்க. அப்புறம் என்ன தோனி வந்து டெஸ்ட் மேட்ச் மேலே விளையாடுறோம்னு நினச்சாங்களேன்னு தெரியல. அது மாதிரி ஒரு ஒரு இது பண்ணாங்க. அது ஒரு இது. முன்னையே தோனிக்கு வந்து கம்பீரும் ஒருத்தர் பண்ணியிருப்பார். ஒரு கேகேஆரோட மேட்ச் நடக்கிறப்ப ஒரு தடவை பண்ணியிருப்பார். அது ஒன்று. அடுத்தது பார்த்தீங்கன்னா, இன்னொன்று பவுலிங் வந்து லைன் அண்ட் லென்த்தே சரியில்லைங்க. யாக்கர் போட வரல. யாக்கர் போடுற மாதிரி இருந்ததுன்னு வச்சுங்களேன், அது வந்து full toss, low full toss மாதிரி போகுது. ஃபுல்லாக வந்து ஸ்லாட்டில் போட்டாங்க. ஸ்லாட்டில் போட்டால் நல்லா அடிக்கிறாங்க. ஒரு இது மாதிரி குட் லென்த்தில் போடல. இது மாதிரி நிறைய வந்து ஒரு லைன் அண்ட் லென்த்தே இல்லாமல் போடுறாங்க. ஒரு பர்ஃபெக்டாக போடணும். அது மாதிரி கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணி நம்ம எப்படி வந்து சாம்பியன்ஸ் ட்ராஃபிக்கு ரொம்ப ப்ராக்டிஸ் பண்ணணும்னு சொன்னாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி கண்டிப்பாக கம்பேக் கொடுத்தே ஆகணுங்க. நம்ம கொடுக்கும் நம்பிக்கை இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஞாபகம் இருக்குது எனக்கு.
சென்னை வந்து ஒரு CSK வந்து ஒரு 2, 3 வரிசையா ஒரு 7 மேட்ச் தோத்துட்டாங்க. அப்ப தோத்தப்ப என்ன பண்ணிட்டாங்க, எல்லாம் டிக்கெட்லாம் கூட திருப்ப குடுத்துட்டாங்க. மேட்ச் பார்க்கல, இது எங்க வரப்போகுதுன்னு சொல்லி குடுத்த மாரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, ஃபுல்லா எல்லா மேட்சும் நம்ம ஜெயிச்சு வின் பண்ணோம். சாம்பியன் கப்பு வாங்குனோம் நம்ம. நல்லா ஞாபகம் இருக்கு. அது மாரி திரும்ப வரும் கண்டிப்பா நம்புவோம். கண்டிப்பா கம்பேக் குடுக்கும்னு நம்ம நம்பிக்கையோட இருப்போம். ஏன்னா 5 முறை சாம்பியன்ஸ் நம்ம. அதெல்லாம் அவ்வளோ ஈஸியா விட்டு குடுத்துற மாட்டோம், போமாட்டோம். நம்ம பிகினிங்லேயே இது மாரி வந்தது ஒரு நல்ல விஷயம் தான். கண்டிப்பா நம்ம வந்து மாத்திக்கலாம் ஒண்ணு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, வேற என்ன விஷயம்? நெறைய விஷயங்கிறதுனால எனக்கு வந்து மறந்துருது எத சொல்லுவோம்னு சொல்ல மாட்டோம்னு சொல்லிட்டு. அவ்வளோதாங்க. இது இவ்வளோதான். இந்த பார்த்தீங்கன்னா, யங்ஸ்டர்ஸ கண்டிப்பா கொண்டு வரணும். கண்டிப்பா வந்து நம்ம வந்து பேட்டிங் வந்து கண்டிப்பா வந்து ஸ்ட்ராங் பண்ணியே ஆகணுங்க. ஏன்னா நம்மட்ட வந்து பெரிய வந்து ஹிட்டர்ஸ்லாம் பெருசா இல்ல. அதனால நம்ம வந்து கான்வே வந்தா கண்டிப்பா நல்லாருக்கும்னு தோணுது. அதே மாரி வந்து சாம் கரனை கண்டிப்பா எடுத்துடணும். ஹூடாவை எடுத்துடணும். திரிபாதியை கூட எடுத்துடலாம். எடுத்துட்டு நம்ம ஓப்பனிங் மட்டும் திரிபாதியை அனுப்பக்கூடாதுங்க. ஏன்னா ஓப்பனிங் சொதப்புனா பின்னாடி வரவங்கலாம் சொதப்பிடுறாங்க. அதனால ஓப்பனிங் அப்படியே திரிபாதி வேணா இருக்கட்டும்னா பின்னாடி அனுப்பலாம். ஓப்பனிங் தான் வரணும். கண்டிப்பா சேஞ்ச் பண்ணுவாங்கன்னு நம்புறோம் நம்ம. அதனால அடுத்தாப்புல வர மேட்ச்லாம் நல்லா வந்து, ஏன்னா அடுத்த சண்டே வேறு நம்ம போய் விளையாடுறோம் நம்ம. அதனால கண்டிப்பா நம்ம வந்து வின் பண்ணுவோங்கிற நம்பிக்கையோட, கண்டிப்பா கம்பேக் கொடுப்போம் நம்பிக்கையோட இருப்போம். இதான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண. நிறைய விஷயம் சொல்லணும்னு நினச்சி ஏதாவது மறந்துட்டேன்னா என்னன்னு தெரியல. இதோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்து கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.